இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி, விசுவா வசு வருடம் புரட்டாசி மாதம் 18ஆம் நாள் சனிக்கிழமை. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட கவலைகள் குறையும். மேஷ ராசி நேயர்களே, உங்கள் பேச்சுக்களால் ஆதாயமடைவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் சாதகமான சூழல் நிலவும். ரிஷப ராசி நேயர்களே, பழைய அனுபவங்கள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்த காரியத்தை முடிப்பீர்கள். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சி ஏற்படும். தொழில்நுட்பம் சார்ந்த செயல்களில் ஈடுபாடு உண்டாகும். புதிய வேலை சாதகமாக அமையும். கடக ராசி நேயர்களே, எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகலாம். குடும்பத்தில் அனுசரித்துச் செல்லவும். வியாபாரத்தில் பொறுமை தேவை. சிம்ம ராசி நேயர்களே, நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாகத் திறமை வெளிப்படும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். கன்னி ராசி நேயர்களே, கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். சஞ்சலமான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. எதிலும் தன்னம்பிக்கையுடன் ஈடுபடுவீர்கள். துலா ராசி நேயர்களே, உயர்கல்வி குறித்த சிந்தனை மேம்படும். ஆடம்பரமான செலவுகளை குறைப்பீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவுகள் பெருகும். விருச்சிக ராசி நேயர்களே, பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். தாய் வழி உறவுகளால் அலைச்சல் உண்டாகலாம். வியாபாரத்தில் சில மாற்றங்களால் சாதகமான வாய்ப்புகள் உருவாகும். தனுசு ராசி நேயர்களே, சொத்து பிரச்சினைகளுக்கு முடிவுகள் கிடைக்கும். குடும்பத்தாரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் புதிய வியூகங்களை உருவாக்குவீர்கள். மகர ராசி நேயர்களே, நண்பர்களுக்கிடையே புரிதல்கள் அதிகரிக்கும். தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். உத்தியோகப் பணிகளில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். கும்பராசி நேயர்களே, செய்யும் பணிகளில் கவனம் தேவை. பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படலாம். குடும்பத்திலிருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். மீனராசி நேயர்களே, இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் சோர்வுகள் ஏற்படலாம். எதிர்பார்த்த சில உதவிகள் மூலம் தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். மற்றவர்களின் செயல்பாடுகள் பற்றிய கருத்துக்களில் கவனம் தேவை. தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.